கனியை அந்த அரசியல்வாதியோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க இந்த ரவுடிங்க. கூட்டிகிட்டு போனோடனே எங்கள் அண்ணன் எங்கே மதினி அண்ணா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இரு இருன்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. எங்கே எங்கள் அண்ணா, எங்கே எங்கள் அண்ணான்னு கேட்டிருக்க, உன்னை கடத்திட்டு தான் வந்திருக்கோம், உங்கள் அண்ணன்லாம் யாரும் கிடையாது, ஒழுங்காக இருன்னு சொல்கிறாங்க. அப்புறமா என்னை விட்டுருங்க விட்டுருங்கன்னு சொல்லி கத்த ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு ரூம்குள்ளே வந்து வச்சு சாத்தி விட்டுறாங்க கனியை. கனி கத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ அந்த சாமியார் வராரு. வந்துட்டு போயிட்டு கனியை இது பண்ணி பார்க்குறாரு. அப்போ பார்த்தா கனிக்குள்ளே வந்துட்டு சூடாமணி வந்துட்டு ஒழுங்காக என்னை விட்டுருங்க, அவ்வளோதான், உங்க யாரையும் விட மாட்டேன்னு சொல்லிட்டு கத்தி இது பண்ணுறாங்க. அதை பார்த்தோன்னா அவர் பயந்துக்கிட்டு இது ரொம்ப கஷ்டம், இந்த பொண்ணை வந்துட்டு இப்படியே தாலி கட்டினீங்கன்னா வந்துட்டு நீங்கள் நினச்ச எதுவுமே நடக்காது, அதை வந்துட்டு நம்ம வசியப்படுத்தி நம்ம பக்கம் கொண்டு வரணும், அப்படி அதுக்கு வந்துட்டு நம்பூதிரியை வர வைக்கணும் கேரளாலேருந்துன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதனால் கனியை சாத்தி வச்சுருக்காங்க. அப்புறம் கனியை அழுதுகிட்டே கதவு தட்டிட்டு இருக்காங்க. எங்கள் அண்ணன் கிட்டே விட்டுருங்க விட்டுருங்க, நான் போயிடுறேன் போயிடுறேன்னு கெஞ்சிட்டு இருக்காங்க. அப்புறம் ஒரு ரவுடி வந்துட்டு கனிக்கிட்ட வந்துட்டு சாப்பிட சொல்லி கொடுக்க கனி வந்து அண்ணா அண்ணா கொஞ்சம் இங்கே வாங்கலை ப்ளீஸ்ண்ணே, உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணாலும் நான் வாங்கி தரேண்ணே, விட்டுருங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா ப்ளீஸ்ண்ணான்னு கேட்டுட்ருக்காங்க. அப்போ அவர் பாக்கெட்லேருந்து ஃபோனை நைஸாக எடுத்துடுறாங்க கனி. அது தெரியாமல் அவர் போயிடுறாரு. அப்புறமா கனி எடுத்து அவங்க அண்ணனுக்கு ஃபோன் பண்ண பார்க்க அப்படியே வந்துட்டு அதில் வந்துட்டு பேலன்ஸ் இல்லாதனால போக மாட்டேங்குது. உடனே கனி கோவமாக ஃபோனை கீழே போட என்ன சத்தம்டா இதுன்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறாங்க. ஃபோன் இருக்கிறத பார்த்தோன்னா ஷாக் ஆகி போயிடுறாங்க. நல்ல வேளை பேலன்ஸ் இல்லைன்னு தெரிஞ்சோன்னா அந்த ரவுடி கடி கொடுத்து என்ன இது கூடவா தெரியாமல் இருக்கேன்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. அப்புறம் அந்த பொண்ணை அங்கேயே, அதாவது கனி இங்கேயே இருக்கணும், ஒழுங்காக இருந்துரு, இல்லைன்னா அவ்வளோதான் மிரட்டுறாங்க. ஸ்கூல் முடிஞ்சு கனியை பார்க்குறாங்க நம்ம ரத்னா. கனியை காணும்னு சொல்லி தெரியல. அவங்க ஃப்ரெண்டு வந்து பேக்கை கொடுத்துட்டு போகிறாங்க. கனி மத்தியானமே போயிட்டா அவங்க அண்ணன் கூட போகிறேன்னு சொல்லிட்டுன்னு சொல்கிறாங்க. இவளுக்கு என்ன இப்படி ஒரு இடமா போயிடுச்சு, ஏன் இப்படி பண்ணுறா, அண்ணன் கூட போயிருந்தா அண்ணன் சொல்லியிருக்குமேன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்துட்டு நீ எதுனா சொல்லுவேன்னு சொல்லியிருக்க மாட்டாரு, சரிவா வீட்டுக்கு போய் பார்க்கலாம், வீட்டில் இருக்கிறாளான்னு சொல்லிட்டுன்னு அறிவு அவங்களும் போகிறாங்க. வீட்டுக்கு போனால் எங்கே அந்த கனின்னு சொல்லி கோவமாக திட்டிகிட்டு இருக்காங்க ரத்னா. இங்கே வரவே இல்லையே அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. என்ன ஆச்சுன்னு தெரியலையோ, ஐயோ கனிக்கு என்ன ஆச்சுன்னு யோசிக்கிறாங்க. அப்புறமா முத்துப்பாண்டி கிட்டே சொல்கிறாங்க, சரி நான் விசாரிக்க சொல்கிறேன், அவங்க ஃப்ரெண்டு கிட்டே எல்லாம் கேட்க சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறமா இவங்களுக்கும் தெரிய வருது.